Hi friends, 38 size, அதாவது எல் சைஸ் ப்ளவுஸுக்கான ஸ்லீவ்ஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். துணியை வந்து டபுள் ஃபோல்டிங், அதாவது நீள வாக்கில் 2 டைம் மடித்து போட்டிருக்கிறேன், நாலு நாலு வர்ற மாதிரி. அப்புறம் கீழே வந்து ஒரு கோடு, ஸ்ட்ரைட் கோடு போட்டுட்டு மேலே வந்து ஒரு இன்ச்சு வந்து குறிச்சிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா கீழே லைனிங் ப்ளவுஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு, மேலே தையல் போடுறதுக்காக ஷோல்டர்கிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, டோட்டலாக 1 இன்ச்சு வந்து நான் குறித்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸோட ஹைட் வந்து 7 இன்ச்சஸ். நான் வந்து ஆல்ரெடி கீழேயே ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டேன், அதனால் 7 இன்ச்சஸ் மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நான் கீழே வந்து அந்த 1 இன்ச்லேயே விட்டாச்சு. அதனால் இப்போ வந்து கீழே ஆம் ஹோல் ஹைட் வந்து 3.8, ஏன்னா கஸ்டமரோட அப்பர் செஸ்ட் பார்த்திங்கன்னா 38, அதில் 10ல் ஒரு இது தான் வைக்கணும், அப்போ 3.8 இப்படி அதில் வந்து ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கிறேன். மேலே 7 குறிச்ச இடத்துலேருந்து கீழே நம்ம அன்றாம் வரைக்கும் ஒரு 9.25 மார்க் பண்ணிக்கிறேன். இது எப்படி வருது அப்படின்னா ஆம்ஹோல் சைஸ் வந்து 19 வருது, அதை ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா 9.5 வருது. அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் குறைச்சி 9.25 அப்படி வச்சா தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வரும். 9.25 வச்சாச்சு. இப்போ அதை ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி சென்டர் பாயிண்ட்டு குறிச்சிக்குவோம். மேலே இருந்து அந்த ஷோல்டர்கிட்ட வந்து ஒரு மேலே ஷோல்டர்கிட்ட ஒரு 1.75 இன்ச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்குவோம். அதே மாதிரி கீழே அண்டராமுக்கு பக்கத்தில் ஒரு 3/4 இன்ச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்குவோம். அப்புறம் சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஸ்லீவ்ஸோட பேக் சைடு வரும். இப்போ நான் வந்து வரைகிறது ஸ்லீவ்ஸோட பேக் சைடு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து குறிச்சிக்கலாம். அது எப்படி அப்படின்னா இந்த நம்ம சென்டர் பாயிண்ட்டு வந்து குறித்து வச்சுருக்கணும், அதுலேருந்து மறுபடியும் சென்டர் எடுக்கணும். அதாவது குவார்ட்டர் பாயிண்ட்டு எடுத்துகிட்டு அதுலேருந்து இப்படி கீழே கீழே வந்து அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கிட்ட ஒரு 1/4 இன்ச்சு கீழே வர்ற மாதிரி வச்சு இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே 1/4 இன்ச்சு இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்துகிட்டு கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ்ஸோட வித்து பார்த்திங்கன்னா 13, அதில் பாதி 6.5, அதை வச்சாச்சு. இது வந்து எக்ஸ்ட்ராஸ் நம்ம சப்போர்ட்டுக்காக கொடுக்குற துணி அது. இப்போ நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எப்போவுமே மேலே தான் ஃபஸ்ட்டு வெட்டி எடுக்கணும். கீழே வெட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து தைக்கிறப்ப இழுத்துக்கிட்டு வந்துடும். நம்ம எங்கெங்கே தையல் போடணுமோ அங்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி நாச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம வெட்டினா வந்து கிராஸாக வெட்டணும். அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படி ப்ளவுஸில் வந்து வெட்டி இந்த மாதிரி சப்போர்ட் துணி, ஏன்னா நமக்கு இது வந்து ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸு, அதனால் நமக்கு சப்போர்ட்டுக்கு துணி கொடுத்தது ஆகணும். கீழே இருக்கிற பிசுறு இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ வந்து ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி விரித்து போட்டுக்கலாம். பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி விரித்து போட்டு வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். அதை நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்காக. இந்த மாதிரி நம்ம கிராஸ் மார்க் போடுறது நம்ம தைக்கிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அதை பார்த்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஈஸியாக எல் சைஸு ஸ்லீவ்ஸ் கட் பண்ணியாச்சு. நீங்களும் இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ஆம்ஹோல் வந்து 19 வருதுன்னு சொன்னால் அதில் பாதி 9.5, இப்போ கரெக்டாக 9.5 வருது பாருங்கள். இப்படி தான் நம்ம மெஷர் பண்ணிக்கணும். Thank you.